வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், உப்பளப்பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல், கட்டிடப் பணிகள், பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இனிய புனித வெள்ளி தினத்திலே உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்கிறேன். முதல்ல அறுவடை. அறுவடை பணி என்பது தற்பொழுது நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மஞ்சள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உளுந்து மற்றும் பல்வேறு சிறு தானியங்கள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அறுவடை பணிகள் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும் கூடுதலாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஈரோடு மாவட்டம் முழுவதும் மஞ்சள், டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே நிலக்கடலை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உளுந்து அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் உலர்த்துதல் பணி என்பது பல்வேறு மாவட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவகாசி எடுத்தீங்கன்னா பட்டாசு தொழிற்சாலை, அதே போல் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னாக்க தேங்காய் நார், அதே போல் செங்கல் சூளையில் செங்கல் கட் கட் பண்ணி வச்சுருக்கிறது உலர்த்துதல், அப்பளம், ஊதுபத்தி மற்றும் சில இடங்களிலே பல்வேறு தானியங்களை உலர்த்துதல், மஞ்சள் தான் மஞ்சள் மற்றும் நிலக்கடலை, அதே போல் தீவனத்தை உலர்த்துதல், விதை நெல்லை நேர்த்தி செய்து பக்குவப்படுத்துதல், தாராபுரத்திலெல்லாம் விதை நெல் பக்குவப்படுத்தி அதை பாதுகாத்தல், பல்வேறு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக அச்சமூட்டும் வகையில் உப்பளத்துக்கு மழை இருக்குமா என்கின்ற ஒரு எப்பொழுதுமே அச்சம். இப்படி இருக்கும்பொழுது அறுவடையை பார்ப்போம். முதல்ல மஞ்சள் அறுவடைக்கு தினசரி மழை இருக்கும். ஆனால் ரெண்டு நாளாக ஈரோட்டுக்கு பெரிதாக மழை வரல, ரெண்டு நாளாக மட்டும்தான் வரல, குறைவாக இருந்தது. ஆனால் அதற்கு முன் நல்ல மழை பொழிவு பொழிந்திருந்தது. இரண்டு நாளாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, அடுத்தபடியாக நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, வால்பாறை, கொடைக்கானல், அப்புறம் நீலகிரி, அப்படியே தேனி, விருதுநகர் மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் மழை பொழிந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. டெல்டா மாவட்டங்களுக்கு மிரட்டலோட போயிட்டது. கடும் மிரட்டல் இருக்கிறது. தினசரி கருமேகம் மூட்டம் சூழ்கிறது. தூறலை கொடுத்தது நேற்றைக்கு முத்துப்பேட்டையில். நேற்றைக்கு முத்துப்பேட்டையில் தூறல். ஆக இப்படி அச்சமூட்டும் வகையில் வானிலை இருந்து கொண்டிருக்கு. நேற்று முன்தினம் ஆந்திர பகுதியில் உருவான மழைப்பொழிவு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு வழியாக விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் கடலோரத்தில் வந்து மழைப்பொழிவு கொடுத்து மிரட்டியது. உள்ளேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்களில் கூட கொல்லுமாங்குடி, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டத்தோட காட்டுமன்னார் கோவில், முட்டம் மற்றும் வீராணம் போன்ற பகுதிகளிலையும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்விற்கு காற்று இரு காற்றும், அரபிக்கடல் காற்றும், அரபிக்கடல் சுற்றி கொண்டும் குமரிமுனை சுற்றி கொண்டும் வங்கக்கடல் நுழையக்கூடிய காற்றும் திசை மாறி இருக்கிற காரணத்தினால மேற்கு காற்று மட்டும் கொஞ்சம் வேகம் இருக்கு. அந்த காற்றும் வெப்பத்தை லேசாக்கி மேலெழுந்து கிழக்கு காற்று சந்திப்பு இல்லாமல் கிழக்கு காற்று வந்து இரவு நேரங்களில் தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக நுழைந்து கர்நாடக பகுதியில் போய் குவிக்குது, வட ஆந்திர பகுதியில் குவிக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலே இரு காற்று சந்திப்பு என்பது இல்லாமல் அதை குவித்தல் என்பது கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருத்தணி அதற்கு கிழக்கு மேற்கே இருக்கக்கூடிய கர்நாடக பகுதிகளில் குவிக்குது. இதுதான். அப்போ வங்கக்கடலோரத்திற்கு உறுதியாக மழை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். காரணம், இந்த வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் வருவதற்கு கிழக்கு காற்றுக்கு எதிர்த்து குவிக்கல் இல்லைன்னா கூட ஆங்காங்கே லேசாக நகரக்கூடிய மெல்ல நகரும் குளிர்விக்கும் காற்று குளிர்விக்கும். ஆனால் அது பெரிதாக மழைப்பொழிவை கொடுக்காது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக கேரள எல்லையோர பகுதிகளில் மட்டும் மழைப்பொழிவு இருக்கும். உள் மாவட்டங்களில் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், கொடைக்கானல், சிறுமலை, வால்பாறை, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஏற்காடு, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, பச்சைமலை, கொல்லிமலை, கல்வராயன் மலையின் ஒட்டுமொத்த பகுதி, இது போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்த மரங்கள் சாதகம் ஏற்படுத்துமே தவிர கிழக்கு காற்று முற்றிலும் சாதகம் கொடுக்கவில்லை. கிழக்கு காற்று தென்கிழக்கிலிருந்து வடகிழக்காக கர்நாடகா ஆந்திர பகுதியை நோக்கி பயணித்து அங்கே காற்று குவிதல் ஏற்படுத்துகிறது. இதுவும் இரவு நேரத்தில் தான் பொழிகிறது. இரவு நேரத்தில் வந்து தாமதமடைந்து பயணிக்கிறது. அதனால் பகலிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு வங்க கடலோரம் சாதகம் இல்லை. வெயில் அதிகமாக இருக்கும். இன்றைய சூரியன் குத்துக்கதிர் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் வழியாக, திருச்சி வடக்கு வழியாக, நாமக்கல் தெற்கு மற்றும் அப்படியே ஈரோடு மாவட்ட தெற்கு, திருப்பூர் மாவட்ட வடக்கு, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி வழியாக இந்த சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும். புழுக்கம் மிகுந்த அதிகமாக இருக்கும். இது வங்கக்கடலோரத்திற்கு உறுதியாக பரவலான மழைப்பொழிவு இல்லை. ஓரிடங்களில் தூறலாம் நினைக்கலாமே தவிர பெருமழை வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மதிய அறிக்கையுடன் இணைந்திருங்கள். திடீர் வானிலை மாறுதல்கள் ஏதேனும் ஏற்பட்டு உடனடி அறிவிப்புகள் ஏதேனும் வழங்கப்படலாம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் காற்றோட திசை மற்றும் வேகம் மாறுபாடுகள் தொடர்ந்து மாறி மாறி மணிக்கு மணி மாறுதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த மழைப்பொழிவு இப்படி அமைகிறது. இருந்தாலும் இப்பொழுதைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை தாண்டி பயணிக்கக்கூடிய குளிர்காற்று என்பது வங்கக்கடலோரம் அரபிக்கடலோரம் ஏறுவதில் கொஞ்சம் அளவில் குறைவாக இருக்கிற காரணத்தினால வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே சற்று மரங்கள் இருக்கக்கூடிய மலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் கொடுக்கும். கிழக்கே வந்து கொடுப்பதில் கொஞ்சம் சவால் இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கிழக்கிலிருந்து காற்று நுழைய கிழக்கு காற்று வங்கக்கடலோரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் முதல் மழைப்பொழிவை தொடக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழை இருந்து கொண்டிருக்கும். வங்கக்கடலோரத்துக்கும் கொடுக்க தொடங்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே உள்ளேயும் கொடுக்கும். படிப்படியாக மே முதல் வாரத்தில் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மே இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் நாலாவது வாரத்தில் வலுவான நிகழ்வு இருக்குது. முதல் வாரத்தில் கிழக்கு காற்று மழைப்பிடிப்பு, கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் குறைந்த கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் உயரழுத்த காற்றும் உள்ளே வெப்பமடைந்த காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வங்கக்கடலோரம் வங்கக்கடலோரம் கிடைக்கும். மாத இறுதி நாட்கள் மற்றும் மே முதல் வாரத்தில் நல்ல மழை இருக்குது வங்கக்கடலோரம். இரண்டாவது மூன்றாவது வாரம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது, வலுவான நிகழ்வும் இருக்குது. அதனால் அறுவடை விவசாயிகள் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் மாலை இரவு மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கணவாய் பகுதிகளில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவாய் பகுதிகளில் குளிர்விக்கும் மரங்கள் இல்லை, கிழக்கு திசை காற்றும் வலுவாக இல்லை. இதனால் என்ன ஆகும்னா கொண்டு போய் மலைப்பகுதிகளில் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும்தான் மழை பொழிவை கொடுக்கும். கரண கணவாய் பகுதிகளில் பெரிதாக மழை இருக்காது. கணவாய் பகுதிகளில் அகன்று விரிந்த பெரிய கணவாயாகிய பாலக்காட்டு கணவாயில் மழைக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பாலக்காட்டு கணவாயில் நுழைவது கொண்டு போய் ஈரோடு மாவட்டம், நீலகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கொண்டு போய் குவிக்கும் காற்று. தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று மேற்கிலிருந்து நுழையக்கூடிய காற்றை, அதாவது ஈரோடு நுழையக்கூடிய காற்றை கொண்டு போய் மேட்டூர் குளத்தூர்லையும் ஒகேனக்கல், அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை போன்ற பகுதிகளில் கொண்டு போய் குவிக்கும். கர்நாடக பகுதி கொண்டு போகும். அதனால் பாலக்காட்டு கணவாய்க்கு வாய்ப்பில்லை. ஆனால் மலை பகுதிகளுக்கு, மரங்கள் நிறைந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு உண்டு அதிகம். புரியுதுங்களா? அதுதான் உறுதின்னு சொல்லலாம். மரங்கள் தான் இப்போ மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய சாதக அமைப்பு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். கிழக்கு காற்று இருபத்தி எட்டுலேருந்து தொடங்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதிலிருந்து எது எது புரிஞ்சிருப்பீங்க? அறுவடை விவசாயிகளுக்கு புரிந்திருக்கும், விதைப்பு விவசாயிகளுக்கு புரிந்திருக்கும், எல்லாருக்கும் எல்லோருக்குமே புரிந்திருக்கும் எப்பொழுது மழை என்பது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே, அதுவும் கணவாய் பகுதிகளில் உறுதி இல்லை, மலைப்பகுதிகள் மரங்கள் அடர்ந்த பகுதியில் உறுதி, உள் மலைப்பகுதி கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உறுதி, ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் இருக்கலாமே தவிர பெரிய மழை இல்லை. வங்க கடலோரத்திற்கு இப்பொழுதைக்கு இன்றைய ஆய்வறிக்கையின்படி மழை இல்லை. ஆனால் காற்றோட திசை வேக மாறுபாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று திரும்பவில்லை. கொஞ்சம் படிப்படியாக திரும்ப திரும்ப இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது கடலோர மாவட்டங்கள், தென்கடலோரம், டெல்டா மாவட்டங்களுக்கு. அதுவரை பெரிதாக பரவலாக பெரிய மழை இருக்காது. வெப்பம் வாட்டும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். வெப்பம் பெரிதாக இருக்காது, வியர்வை அதிகமாக கொடுக்கக்கூடிய புழுக்கம் அதிகமாக இருக்கும், ஊமை வெயிலாக இருக்கும். கடுமையான ஒரு காற்று லேசாகி மேலெழுந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை போன்றவை கொஞ்சம் கொஞ்சம் உடல் அசௌகரியம் ஏற்படும். இந்த மாதிரி வெயில் தான் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் மாத இறுதி நாட்கள் மற்றும் மே முதல் வாரம் அதற்கு பிறகு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைத்திற்குமே இது புரிந்திருக்கும். உலர்த்துதல், செங்கல் சூளை பணி, உப்பளம் எல்லாவற்றிற்கும் புரிந்திருக்கும். மே மாதத்தில் உப்பள பணிகளை பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவுகள் இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் அதை அறிவிக்கலாம். அதுவரை நீங்கள் நிம்மதியாக உப்பு உற்பத்தி செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.